எதுக்குடி இப்போ அழுதுகிட்டு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ போக போறியா என்ன சொல்ற? இங்கே பாரு வளரு, இவ்வளோ நாள் தான் உன்னை வச்சு நான் போராடிட்டு இருந்தேன். இப்போ கட்டி கொடுத்தாச்சு ஒரு இடத்துக்கு. அப்போ பஞ்சாயத்து பண்ண முடியாதும்மா, நீ கிளம்பு. அந்த மாப்பிள்ளை தம்பி எவ்வளோ நேரமாக நிற்கிது. சொல்கிற பேச்சு கேளு வளரு, தயவு செஞ்சு போ வளரு. எவ்வளோ நேரம் தான் அந்த பையன் நின்றுக்கிட்டு இருக்கும் உனக்காக. சொல்கிறத கேளுடி.
போ சொல்லப்பா அவரை. நானும் அவரை நிற்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். சொல்லுமா, நான் எதுவும் அவரை நிற்க சொல்கிறேனா? போ சொல்ல வேண்டியதானே நீனு. எதுக்கு அவரை நிற்க சொல்லிட்டு இருக்க? இங்கே பாருங்க, நீங்கள் வேணா போங்க.
அடி அடி வாய மூடு, என்ன பேச்சு பேசுற? நீங்க வேணா போங்களா? எங்க போகும் உன்னைய விட்டுட்டு அந்த பையன்? எடி உனக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுடி. சொல்லு பேச்சு கேளு வளரு, போ வளரு அந்த பையன் கூட.
இல்லை, நான் உன்னை விட்டு போக மாட்டேன் மா. இத்தனை நாளாக நீ என் கூட உன் கூட என்னை வச்சுக்கிட்டல அம்மா, இனிமேலும் என்னை வச்சுக்கோமா. உனக்கு நான் முன்ன இது நீ வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்ல, இனி அப்படிலாம் நான் இருக்க மாட்டேன். நீ என்ன வேலை சொல்கிறியோ அது எல்லாமே நான் கேட்குறேம்மா. நீ என்ன வேலை சொல்கிறியோ எல்லாமே நான் செய்கிறேம்மா. ஆமாம்மா, நான் சொல்கிறத கேளுமா. தயவு செஞ்சு என்ன அவர் கூடலாம் அனுப்பாதம்மா. எனக்கு அங்கே போகிறதுக்கு விருப்பமே கிடையாது மாமா. ப்ளீஸ்மா, உனக்கு கெஞ்சி கேட்குறேம்மா.
ஐயோ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. இவ என்ன இப்படி பிடிவாதப்படுத்திட்டு இருக்கா? கடவுளே, ஒன்றும் சொல்றது. ஒரு நிமிஷம் இரு, இந்த வரேன்.
எங்கம்மா போகிற? மா என்னை விட்டுட்டு போகாத மா, உனக்கு கெஞ்சி கேட்குறேன். என்னை தனியாக விட்டுட்டு எங்கேயும் போகாதம்மா. ஐயோ, எங்கே போகிற மா? எங்கம்மா போகிற?
அட இருடி, இந்த ஒரு நிமிஷம் வரேன்.
ஒரு நிமிஷம் இரா, எங்கே தான் போகிற? சொல்லிட்டாது போ. இங்கே பாரு, நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் கல்யாண மண்டபத்தில் சரி பிரச்சனை பண்ண வேணாம், நீ இவ்வளோ அழுகிறியே, இவ்வளோ புலம்பு புலம்புறியே, சரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் அவரை கட்டிக்கிட்ட சம்மதம் சொன்னேன். ஆனால் இனி அவங்க வீட்டில் போய் வாழு அப்படிலாம் நீ என்ன சொல்லாத. நானும் அங்கெல்லாம் போக முடியாது, அவங்க வீட்டுக்கெல்லாம் என்னாலலாம் போக முடியாது. இங்கே பாரு, நீ சொல்கிறத கேளுமா ப்ளீஸ்மா.
இந்த இரு வரேன்.
ஏங்க இங்கே பாருங்க, அம்மா வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. லேட் ஆகிட்டே இருக்கான், எப்போ வர்றீங்க வர்றீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம எவ்வளோ நேரங்க இங்கே இருக்குது, கிளம்பலாமாங்க, போகலாமா? அடச்சி இப்போ அங்கிட்டு. நான்லாம் உன் கூட வரமாட்டேன், உன்னெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா? இங்கே பாரு, என்ன உன் கூடலாம் கூப்பிட்டுட்டு இருக்காதா. ஏதோ எங்கள் அம்மா கல்யாண மண்டபத்தில் அழுததுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ண நானே ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா அப்போவே எந்திரிச்சு எங்கள் வீட்டுக்கு பேசாமல் வந்திருப்பேன். அதை முதல் தெரிஞ்சுக்கோ. ஏதோ நீங்கள் உங்கள் வீடு சங்கடப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் கல்யாணத்துக்கு வந்தவங்க 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கங்கிறதுக்காக தான் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு உன் கூட நான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் இனி உன் கூடலாம் வாழ்கிறதுக்கு எனக்கெல்லாம் விருப்பம் கிடையாது பார்த்துக்கோ. நீ தேவையில்லாமல் என்னையா வற்புறுத்தாத, எதுவும் பண்ணாத பார்த்துக்கோ. ஒழுங்கா இங்கேருந்து போ.
தயவு செஞ்சு போயிடு, என்னை விட்டுரு, நான் எங்கள் வீட்டிலே இருந்துக்கிறேன். ஏங்க புரிஞ்சு தான் பேசுகிறீங்களாங்க? நான் அப்படி என்னங்க பெருசாக தப்பு பண்ணிட்டேன்னு என்ன உங்களுக்கு பிடிக்கல? ஏங்க நம்ம ரெண்டு பேருக்கு என்ன பொருத்தம் இல்லையா? இல்லை என்னங்க?
இங்கே பாரு, பொருத்தம் இல்லாமலாம் இல்லை, ஆனால் உன்னை எனக்கு பிடிக்கல. நான் உண்மையை சொல்லணும்னா உன் தம்பி கோபால் இருக்கார்ல, அவரை தான் நான் ஒன் சைடாக லவ் பண்ணேன் தெரியுமா?
என்ன சொல்கிறீங்க? என் தம்பி கோபாலை ஒன் சைடாக லவ் பண்ணுறீங்களா? இந்த விஷயம் என் தம்பி கோபாலுக்கு தெரியுமா?
தெரியாது, அவருக்கு தெரியவே தெரியாது. அவர் லோன் வாங்க வர்றப்பெல்லாம் அவர் எனக்கு பிடிக்கும், அவரை நான் மட்டும் தான் பார்த்துட்டே இருப்பேன். ஆனால் அவருக்கு அந்த விஷயம் தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தப்போ கூட அவருக்கு தான் பார்க்க வரீங்கன்னு நான் நினச்சிட்டேன். அவரும் சரின்னுட்டாரு. உங்கள் அம்மாவும் ஓப்பனாக சொல்லவே இல்லை. ரெண்டு பேரையும் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னே சொல்லிட்டு இருந்துச்சா, யாருன்னே தெரியாமல் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆனாலும் ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுது நீ தான் மாப்பிள்ளைன்னு. அப்போவே தெரிஞ்சிருந்தா நான் கல்யாணத்துக்கு ஒத்துருந்துக்கவே மாட்டேன் தெரியுமா? ஆனால் நைட்டே எனக்கு விஷயம் தெரியும். ஆனால் எங்கள் அம்மா அழுத ஒரே காரணத்தினால தான் உன்னை நான் கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஒத்துருக்கவே மாட்டேன் தெரியுமா? உன்னை எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, என்னை விட்டுட்டு நீ போயிரு.
இங்கே பாருங்க, நான் உங்களை நல்லா வச்சுப்பேங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன். உங்களை கண் கலங்காமல் பார்த்துப்பேங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பேன். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, எல்லாமே நான் செய்வேங்க. அதுக்கு நான் கேரண்டிங்க. இங்கே பாருங்க, எங்கள் வீட்லேயும் எங்கள் அம்மா அப்பா வருத்தப்படுவாங்கங்க. தயவு செஞ்சு வாங்க என் கூட. நீங்கள் என் கூட வாழக்கூட வேணாம், எங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருங்க, அது போதும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ எல்லாமே வாங்கி தரேங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. என் கூட நீங்கள் வாழலாம் வேணாங்க. என் கூட வந்து எங்கள் வீட்டில் மட்டும் வந்து இருங்க. எல்லாத்துக்கும் நம்ம வெளி உலகத்தில் வேணால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாங்க, ஆனால் நமக்குள்ளே வேணாம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் இருந்து தான் ஆகணும். எனக்காக கேளுங்கங்க, எங்கள் அம்மா ஆசைக்காக.
இங்கே பாரு, உன்னெல்லாம் பார்த்தாவே எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒழுங்கா இங்கேருந்து போயிரு சொல்லிட்டேன். ஆமாம், சும்மா என்கிட்ட வந்து வம்பிழுத்துட்டு இருக்காத. போனா போ, கிளம்பு.
ஏங்க உங்களை கெஞ்சி கேட்குறேங்க, தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்கங்க. என் கூட நீங்கள் வந்து தான் ஆகணும்.
யோ, முதல்ல போய் அங்கிட்டு.
என்ன தம்பி பேசுறா? எதுவும் உங்களை திட்டுறாளா?
இல்லை இல்லை, திட்டலாம் இல்லை. ஆனால் என்ன வர முடியாதுன்னு தான் அடம்பிடிச்சிட்டு இருக்கு.
சரிப்பா, நீங்க போங்க, நான் அவகிட்ட பேசிக்கிறேன். நீங்க கொஞ்சம் அப்புறம் அப்படின்னு இல்லைங்க.
ஆ.
அடியே அறிவு கெட்டவளே, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஏண்டி என்னை பாவத்தை வாங்குற? என்னடி உனக்கு பாவம் பண்ணேனாளா என்னன்னே தெரியல. அந்த தம்பி எவ்வளோ நல்ல மனசா இருக்கு பாருடி. நீ இவ்வளோ பேசியும் பாருங்கத்த வர முடியாதுன்னு சொல்லுது, நீ இவ்வளோ பாவமா சொல்லுது. ஏண்டி வேற ஒருத்தனா இருந்தா உன்னை இங்கேயே அற அறன்னு அரைஞ்சிருப்பான் என் வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னு. அந்த தம்பி எதுவுமே சொல்லாம பாவமா சொல்லுது. பாவமா தெரியல உனக்கு? வாமா அமுதா, பாரு இவளை என்னன்னு கேளு. வளரு, இன்னும் பிரச்சனை முடியலையா? ஏன் வளரு அழுதுட்டே இருக்க சும்மா?
எனக்கு மனசு கோபாலை விட்டு இவரை ஏற்றுக்க முடியல.
அக்கா எப்படிக்கா என்னால் ஏற்றுக்க முடியும்? எனக்கு எனக்கு கோபால் தான்க்கா மனசுக்குள்ளே இருக்காரு. அதை விட்டுட்டு அவங்க அண்ணனை என்னால் ஏற்றுக்க முடியலக்கா.
என்ன நினச்சிட்டு இருக்க நீ? வளரு, எல்லாம் ஒரு அளவு தான். என்ன கோபாலு கோபாலு கோபால்னு? இங்கே பாரு, மற்றவங்க சொல்கிறாங்களே நான் எதுவும் சொல்லலேன்னு நினைக்காத. நான் இப்போ சொல்கிறேன், உனக்கு பொருத்தமான பையன் அவங்க அண்ணன் தான், கோபால் கிடையாது. புரிஞ்சுக்கோ அதை முத. இந்த மாணிக்க மாதிரி மாப்பிள்ள உனக்கு யார் கிடைக்கும் சொல்லு? உனக்கு இந்த மாணிக்கத்துக்கு அவ்வளோ பொருத்தமாக இருக்கு. கோபாலு கோபால்னு எப்போ பார்த்தாலும் கோபாலே சொல்லிட்டு இருக்காத வளரு, கெட்ட கோவம் வந்துடும் எனக்கு. சும்மா கல்யாணமே முடிஞ்சிட்டுல, இனி என்ன சும்மா போகிறதுக்கு இது பண்ணிட்டு இருக்கா? உங்கள் அம்மா முஞ்ச பாரு, எவ்வளோ பாவமாக இருக்கு, அழுதுட்டு இருக்கு பாரு. நீ இப்போ போக மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு எங்களை வந்து கூப்பிட்டுச்சு. உடனே நாங்கள் ஒடியாந்தோம். அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாவது? மரியாதை கிளம்பி போ, உங்கள் அம்மாக்காக போ. உங்கள் அம்மா உனக்கு எப்படா கல்யாணம் கட்டி கொடுப்போம்னு அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு, தெரியுமா தெரியாதா? ஆனால் நீ அது மனசை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. சரி, நான் உன் அம்மாக்காவது நல்லா வாழணும்னு நினைக்கிறியா கொஞ்சமாவது? இப்போவும் முடியாது முடியாதுன்னு அது உசுரை தான் வாங்குற. இதுக்கு மேலே நான் உன்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரில. எனக்கு அவ்வளோ கோவம் வருது வளரு உன்னை நினச்சாலே. ஆமாம் வளரு, நான் கூட முன்னாடி உன்னை பாவமாக நினச்சி உனக்காக நானும் சேர்ந்து அழுதேன் தான். ஆனால் இப்போ தான் தெரியுது, ஷோ உன்னை போய் பாவம் நினச்சவன் ஏன்டா என்னடான்னு. ஒழுங்கா உனக்கேற்ற மாப்பிள்ளை இவர் தான். இவரும் நல்ல கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, நல்ல மாதம் 30,000 சம்பாதிக்கிறார் வளரு. அதை விட உனக்கு என்ன வேணும்? போ, சொல்கிறத கேட்டுட்டு ஒழுங்கா போ.
நீங்கள் சொல்கிறதுக்காக மட்டும் நான் போகிறேன். ஆனால் வந்து நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை திட்டுறீங்கல்ல, என் மனசை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கல்ல. எல்லாரும் அவங்கவுங்க இதுக்கு தானே பார்க்குறீங்க. எங்கள் அம்மா அழுகுதுங்கிறதுக்காக என்ன அப்படிலாம் போக சொல்கிறீங்கல்ல. ஆனால் இப்போ சொல்கிறேன், எங்கள் அம்மாவுக்காக மட்டும்தான் நான் போகிறேன். ஆனால் என் வாழ்க்கையை யாருமே யோசிக்கல. வாழ போகிறது நான் தானே யாருமே யோசிக்கல. எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு யாருமே யோசிக்கல. அதை பூரா யோசிக்காமல் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசுகிறீங்களே, உங்களுக்கே இதெல்லாம் நியாயமா? சரி விடுங்க, எல்லாம் என்னை அனுப்பிச்சி விட்றதுல தான் இருக்கீங்க. சரி, உங்கள் ஆசைப்படியே நான் இங்கேருந்து போகிறேன். ஆனால் திரும்பி நான் இங்கே வருவேனா என்னன்னு தெரியாது. வரேனோ வரலையோ, ஆனால் அங்கே போயிட்டு நிம்மதியாலாம் வாழ மாட்டேன். ஏதோ இருப்பேன் அவ்வளோதான் தவிர குடும்ப வாழ்க்கையிலலாம் நிம்மதியாக இருக்க மாட்டேன், தெரிஞ்சுக்கோங்க. அவர் கூடலாம் நான் பேசவும் மாட்டேன், பேசவே மாட்டேன், அவ்வளோதான். அவர்கிட்டயே நான் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிடுவேன்.
ஏண்டி உன்னை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு அவரை கொடுமைப்படுத்துறியா? அவருக்கு என்னடி தெரியும்? முதவே சொல்லியிருந்தோம் அப்படின்னா அவருக்கு தெரியும். நாம புரிஞ்சுக்காம நடந்தது விஷயத்துக்கு அவர் என்னடி பண்ணுவாரு? பாவம் இல்லை. இங்கே பாரு வளரு, இது நீ ரொம்ப ரொம்ப பெரிய பாவம் பண்ற, அதை முத தெரிஞ்சுக்கோ. என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு மனுஷன், அதை முத புரிஞ்சுக்கோ. தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காத வளரு, கெட்ட கோவம் வந்துடும். சித்தி நீங்களே பாருங்கம்மா, இவ என்னம்மா இப்படி பேசுறா?
இவ பேசுறதெல்லாம் நியாயமா? நீங்களே சொல்லுங்கம்மா. நானே இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போதான் ஒரு நல்ல இடத்துல இருந்து, அதுவும் பணக்கார இடம், அதுவும் வசதியான இடம், இந்த மாதிரி ஒரு இடம்லாம் வருமா முதல்ல யாருக்காவது? நீங்களே சொல்லுங்கம்மா, வருமா? யாருக்குமே வராது. என் பொண்ணுக்கு வந்துச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டம்மா. ஆனால் அதையும் இவளே கெடுக்க பார்க்குறா பத்தியா? அதாம்மா என்னால் தாங்க முடியல. ஏதோ அவள் தலையெழுத்து என்னமோ நடந்துட்டு போகுது போகுது, போட்டும். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்கு போட்டும். போக போக அவளாவே கொஞ்சமாவது மாறிட மாட்டாளா? நீங்களே சொல்லுங்க, மாறிட மாட்டாளா? ஆ சித்தி, இவ போட்டோம். ஆமாம் போட்டும். அப்புறம் அப்புறம் அவளாவே மாறிக்குவா. உடனே இப்படி தான் இருக்குங்க பிடிக்காம பண்ணதுனால. போக போக அவளாவே மாறிட மாட்டாளா என்ன? விடுங்க சித்தி, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க. அதெல்லாம் வளரு நல்லா வாழுவா.
அமுதாக்கா, நீ பேசுகிறதான் என் லைஃப்பை பற்றி யாருமே யோசிக்கலையே அமுதாக்கா. எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை யாருமே கேட்கலையே அமுதாக்கா.
எடி, உனக்கு என்ன இப்போ 20 வயசு ஆகுதா? பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு உன்கிட்ட கேட்டுட்டு இருக்க. ஏ, உனக்கெல்லாம் கல்யாண வயசை தாண்டி ரொம்ப வருஷம் ஆயிட்டுடி. அப்புறம் எப்படி உன்கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க யாராவது? சொல்லு. அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க நேரம் இல்லை. நல்ல இடமா வந்திருக்கு, நல்ல மாப்பிள்ளையா அமைஞ்சிருக்கு, நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல வீடு வாசல் வசதி. அதுக்கு மேலே என்ன உனக்கு? சூப்பரான இடம், சூப்பராக வாழ்கிற வழியை பாரு. சரியா? இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, சரியா? போ.
பேசுங்க, என்ன வேணாலும் பேசுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பேசுங்க, என்னென்ன பேச முடியுமோ எல்லாம் பேசுங்க. இப்போ உங்களுக்கெல்லாம் ஆசை என்ன? நான் போகணும் அவ்வளோதானே. இங்கேருந்து நான் போயிடுறேன், எல்லாம் நிம்மதியாக இருங்க. ஆனால் நான் மட்டும் நிம்மதியாக அங்கேருந்து போகல. மா, என்னை விட்டுட்டு எப்படி தனியாக இருப்ப? நீ இருப்ப. என்னை விரட்டுறது தானே உன்னோட குறிக்கோளே. என்னை விரட்டிட்டு நீ நிம்மதியாக இருக்கலன்னு தானே நினைக்கிற. அதெல்லாம் நீ இருப்ப. சரிம்மா, பத்திரமா இரு. அமுதாக்கா, சசி, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்டி. அப்பா தம்பி, மாணிக்கம் தம்பி, இங்கே பாருங்க, அந்த பொண்ணு கொஞ்சம் இதாக தான் இருக்கா.
ஆ சொல்லுங்கக்கா.
நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஓட்டணும். ஆமாம் மாப்பிள்ள, என் பொண்ணு கொஞ்சம் இதாக பேசுகிறா.
இல்லை, எனக்கு நல்லா புரியுது அந்த பொண்ணோட நிலமை என்னன்னு. என்கிட்ட முன்னாடியே சொல்லிருச்சு, பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு. நானும் எங்கள் அம்மாக்காக வாங்குங்க, எங்கள் வீட்டில் வந்து நீ இருங்க, உங்கள் இஷ்டப்படியே இருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே நான் செய்கிறேன், ஆனால் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு நான் கெஞ்சி கேட்டிருக்கேன். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க?
உங்கள் வீட்டுக்கு வரோம்னு அவள் சொல்லிட்டா. நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க. அவள் அப்படி ரொம்ப ஏதாவது பிரச்சனை பண்ணா வச்சானா சொல்லுங்கள், நாங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கிறோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. வளர அதெல்லாம் நீங்கள் சொல்படி கேட்டு கரெக்டாக இருந்துக்குவா.
சரிங்கக்கா. ஆ வளரு, போகலாமா?
இங்கே பாரு, என் பேர் சொல்லி கூப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். என் பேரெல்லாம் சொல்லிட்டு இருக்காத.
இவ இப்படி பேசுகிறாப்பா, பெருசா எடுத்துக்காதப்பா.
இல்லை அத்தை, அதெல்லாம் நான் ஒன்றும் எடுத்துக்கல. நாங்கள் போயிட்டு வரோம். அவள் அந்த பொண்ணை வர சொல்லுங்க.
எடி அறிவு இருக்காடி? அந்த பையன் இப்போ என்ன சொன்னுச்சு இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற? இப்படிலாம் பேசுனா என்ன ஆகும் தெரியுமா?
என்னமோ ஆயிட்டு போகுது, அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் வருத்தப்படலப்போ.
என்னமோ ஒழுங்கா போய் இருந்தா சரிதான். சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அந்த பையன் எதுவும் பேசாத.
எனக்கு தெரியும், நீ போ. நீ தான் என்னை விரட்டி விடுறதுல இருக்கீல.